எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், சங்கமத்தில் உங்களுக்கு சுகம் கிடைக்கிறதா? இது ஒரு $1 மில்லியன் கேள்வி இல்லையா? ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்றீங்க, ஒவ்வொருத்தரும் அதை டெஸ்ட் பண்ணிக்கிறாங்க, அவங்களுக்குள்ளே கேட்டுக்கிறாங்க இந்த கேள்வி. நான் இங்கே வந்ததுக்கப்புறம் நான் வந்து சுகமாக இருக்கேன், சந்தோஷமா இருக்கேமா அப்படின்னு செக் பண்ணுறாங்க. இப்போ பரமாத்மா இதுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுத்துருக்கிறார். சில தினங்களுக்கு முன்னாடி வானிலை அவர் என்ன சொல்றாருன்னா, சங்கமத்தில் நான் நேரடியாக உங்களுக்கு சுகம் தர்றது கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு பூமியில் ஒரு 800 கோடி பேர் நடிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். சங்கமத்தை ஃபாலோ பண்ணுறவங்க யாரும்? இந்த பிராமணர்கள் தான். அதாவது ராஜயோகம் கோர்ஸ் எடுத்து படிக்கிறவங்க தான். அது நமக்கு மொத்தமே 33 கோடி பேர் தான் வர முடியும் மேக்ஸிமம். அதில் இப்போ படிச்சுட்டு இருக்கவங்க படிச்சுட்டு இருக்காங்க. இன்றைக்கி 800 கோடியில் இது ஒரு 4%க்குள்ளே இருந்தால் பெரிய விஷயம். இப்போ உங்களுக்கு மட்டும் நான் சுகம் கொடுத்தேன்னா நான் 800 கோடிக்கும் தந்தைன்னு எப்படி சொல்ல முடியும்? நான் ஒருத்தருக்கு ஃபேவராகவும் ஒருத்தருக்கு ஃபேவர் இல்லாமையும் பண்ண முடியாது. அப்படி என்னோட ரோல் கிடையாது. நான் வந்து எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பாவிக்கிறேன். அப்போது பரமாத்மா என்ன தான் பண்ணுறார்? பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, நான் ஸ்ரீமத் தருகிறேன். ஸ்ரீமத்னா ஸ்ரீனா உயர்ந்த, மத்தனா வழி. நான் உயர்ந்த வழி தரேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் சுகம் பார்க்கலாம், அவ்வளோதான். உண்மையான சுகம், அதாவது லக்ஸரியஸ் வீடு, நிறைய பணம், கோல்டு, சில்வர், டைமண்டு, இந்த மாதிரிலாம் வாழ்க்கை வாழணும்னா அது நீங்கள் சத்தியுகம் திரேதாயுகம் பார்க்கணும். இங்கே நீங்கள் வந்து ஸ்ரீராமன் ராஜாவாக இருந்தாலும் காட்டில் எப்படி எளிமையாக இருந்தாலும் அந்த மாதிரி எளிமையாக இருந்தீங்கன்னா நீங்கள் சுகத்தை பார்க்கலாம், ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணால். இங்கே பிரச்சனையே என்னென்னா எதிர்பார்ப்பு தான். நமக்கு வந்து எனக்கு அது வேணும், இது வேணும், அது வேணுன்ற அந்த எதிர்பார்ப்புகள் தான் நமக்கு நஷ்டத்தை உருவாக்குது. Where there is expectation there is loss. So நமக்கு எதிர்பார்ப்பு இருக்க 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 நமக்கு நஷ்டங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ பரமாத்மா ரொம்ப கிளியராக சொல்கிறாரு, சங்கமத்தில் நான் நேரடியாக தர்றதில்லை. இதனால தான் நிறைய பேர் ராஜயோகிகள் வந்து கன்ஃபியூஸ் ஆகிடுறாங்க. என்ன கன்ஃபியூஸ் ஆகிடுறாங்கன்னா, பரமாத்மா ராஜயோகத்தில் இதுவும் சொல்கிறார், 21 பிரிவுகளுக்கு உங்களுக்கு ஆஸ்தி தருகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சத்தியுகத்தில் 8, திரேதால 12, அது 20 ஆயிடுச்சா? சங்கமத்தில் 1. சங்கமமே சொர்க்கமாக இருந்தா ஏன் சுகம் கிடைக்கல? இந்த கேள்வி வருது இல்லையா? இதை நம்ம ஒழுங்காக புரிஞ்சுக்கணும். எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த ஸ்ரீமத்தை ஒழுங்காக கடைப்பிடிச்சீங்கன்னா ஓகேவா, கலியுகவாசிகள் கஷ்டப்படுறாங்கல்ல, அவங்க கஷ்டத்துக்கு முன்னாடி நம்மளுக்கு ஒன்றுமே கிடையாது. நம்ம ஒரு புரிதலோடு இருக்கும். இப்போ பாருங்களேன், இப்போ விலைவாசி கண்ணா அம்மனான்னு கூடி போயிடுச்சு. ஓகே, மக்களுக்கு பயமாக இருக்குது, குழந்தைங்களை படிக்க வைக்க முடியல, வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு சேலஞ்சஸும் மீட் பண்ணுறதும் பெரிய தலைவலியாக இருக்குது. ஆனால் நமக்கு வந்து ஒரு விஷயம் தெரியும், இனி கொஞ்ச நாள் தான் இருக்குது. புருஷார்த்தம் இறைவன் நினைவில் இருந்து பண்ணால், யாரெல்லாம் இறைவன் நினைவு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு 2 ரொட்டியாவது கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாம் பரமாத்மா கொடுத்துருக்க கேரண்டி. சரியா? அப்போ நமக்கு ஒரு பெரிய டென்ஷன் கிடையாது. நமக்கு சத்தியம் தெரியும், இதுதான் நடக்க போகுது, இதை நோக்கி தான் இந்த உலகம் போயிட்டுருக்கு. நம்ம வந்து அடக்க ஒடுக்கமாக இருக்கணும். நம்ம வந்து தேவையில்லாத பல செலவுகளை குறைச்சிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வீடு வாங்கி போடுறது, வீட்டுக்கு இஎம்ஐ கட்டுறது, இந்த மாதிரி புது புது செலவுகளை நம்ம கொண்டு வர வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இனி வரக்கூடிய கொஞ்ச நாளில் எல்லாமே முடிச்சு வீட்டு தான் போகிறோம். அப்போ அதுக்கு செலவு பண்ணுற காசு இருக்குல்ல. இப்போ நீங்கள் வந்து எக்ஸாம்பிள் சொல்லுவோம், 10 லட்ச ரூபா கையில் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் என்ன பண்ணலாம்னா, ஒரு 5 லட்சத்துக்கு ஒரு லீஸுக்கு வீட்டுக்கு போயிடலாம். நீங்கள் இருக்கிற வரைக்கும் அந்த வீட்டில் இருக்கலாம். சப்போஸ் அது போர் அடிச்சிச்சு, இல்லை அந்த ஓனர் வந்து நீங்கள் மாறணும்னு சொன்னால் அந்த காசு எடுத்துன்னு வேற ஒரு வீட்டுக்கு லீஸ் போகலாம். உங்களுக்கு ஒரு வீடு வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அடுத்த 25 வருஷத்துக்கு நீங்கள் இஎம்ஐ கட்டணும். எல்லாம் எக்ஸாம்பிள் தான் சொல்லலாம். ஒரு ஒரு மாதம் நீங்கள் 25,000 இஎம்ஐ கட்டணும், இல்லை 50,000 இஎம்ஐ கட்டணும்னா சொலையாக அந்த பைசா எடுத்து வைக்கணும். அந்த வீடு உங்கள் பேரில் வருமானம் ட்ராமாவில் டைமே இல்லை. ஏன்னா அடுத்த 12 வருஷத்தில் 2036 போனால் நம்ம கிளம்பி போகணும், ஜட்ஜ்மெண்ட்டே அப்போ வந்துடும். நீங்கள் அந்த மாதிரி செலவு பண்ண தேவையில்லை. ஒன்று, நீங்கள் என்ன பண்ணலான்னா மனைவி குழந்தைங்களை கூப்பிட்டீங்கன்னு உலகம் ஃபுல்லாக டூருக்கு போங்க. இல்லையா இந்த ராஜயோக சேவையில் உங்களை ஈடுபடுத்திக்காங்க. தியானம் தர்மம் நிறையா பண்ணுங்க. இது ஏன்னா நீங்கள் நம்ம சரீரம் விட்டோம்னு வச்சுக்கோங்க, யாருமே அந்த வந்து நம்ம வாங்கியிருக்க இடம் போல இதெல்லாம் வாங்கிட்டு எடுத்துன்னு போக முடியாது. நம்ம நகை சம்பாதிச்சிருப்போம், இல்லை எவ்வளோ பைசா இதெல்லாம் எடுத்துன்னு போக முடியாது. ஆனால் ஆத்மா தனியாக கிளம்பி போவோம், ஆத்மாக்குள்ள சன்ஸ்காரில் புண்ணியத்தை எடுத்துன்னு போகலாம். ஸோ இந்த எஃபர்ட் நம்ம போட்டால் நல்லாயிருக்கும். ஸோ ஒவ்வொருத்தரும் அப்படி தான் முடிவு பண்ணணும். ஸோ யார் ஒருத்தர் இந்த நேரத்தில் ஸ்ரீமத்தை கடைபிடிக்கிறாங்களோ, ரெண்டாவது வந்து அவங்க கலைகள் படி, இப்போ வந்து பரமாத்மா என்ன சொல்கிறாங்கன்னா, கலியுகத்தினோட கடைசியில் வந்துட்டோம், எல்லாருக்கும் 1 2 அந்த மாதிரி கலைகள் தான் இருக்குது. இப்போ ராஜயோகம் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் வந்து மன்மனாபவ தன்னை ஆத்மாவை உணர்ந்து ஆத்மாவை தந்தை அன்பா நினைவு செய்து ஆத்மாவுக்கு பாவத்தை எரிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா 12 கலையை தாண்டிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இங்கேயே நீங்கள் சொர்க்கத்தை ஃபீல் பண்ணலாம். அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு டென்ஷன் இருக்காது, மனக்கவலைகள் இருக்காது, ஜாலியாக இருப்பீங்க. அந்த 12 கலை கீழே இருக்கிறதுனால நமக்கு குழப்பம், டெய்லி ஒரு கன்ஃபியூஷன், என்னடா வாழ்க்கை இது, என்னடா இது, அப்படி இப்படின்னு. அதனால தான் நீங்கள் இங்கே வந்து எதுவுமே அனுபவிக்காத மாதிரி தெரியுது சங்கமமாக இருந்தால் கூட. சத்தியுகத்தில் அப்படி இருக்காது. சத்தியுகத்தில் முதல் நாள் 16 கலையோடு இருப்பீங்க, அது வந்து கலை குறைஞ்சிச்சுன்னு இல்லை. இங்கே அப்படி இல்லை, இப்படி சைன் கர்வ் மாதிரி போகுது. திடீர்னு சந்தோஷமா இருக்கும், திடீர்னு துக்கமாக இருக்கும், சந்தோஷமா இருக்கும், துக்கமாக இருக்கும், இப்படிலாம் போகுது கலிகாலத்தோட கடைசியில். அதனால தான் நிறைய பேருக்கு வந்து சங்கமம் வந்து சொர்க்கம்னா சிரிக்கிறாங்க, என்னங்க பேசுறீங்க சொர்க்கன்றீங்க அப்படின்னு. ஏன்னா அவங்க கலைகள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், 1 2ன்னு இருக்குது. இப்போ தான் முயற்சியை பண்ண ஆரம்பிக்கிறாங்க அந்த பக்கம் போகிறதுக்காக. ரெண்டாவது வந்து சுகம்னு பரமாத்மா டைரெக்டாக கொடுக்க மாட்டார், நமக்கு வந்து ஸ்ரீமத் தான் கொடுப்பார். அந்த வழியை ஃபாலோ பண்ணும். அந்த வழின்றது என்ன, அமிர்த வேலையை பர்ஃபெக்டாக பண்ணும். காலம்பரம் 4 மணி 4:45 உட்காந்து எழுந்து உட்காந்தேன் தூங்கினேன்றதெல்லாம் வந்து கணக்கு கிடையாது. எழுந்து நினைவு பண்ணுனா, ஆத்மான்ற புரிதலோட பண்ணுனா, அன்பா பண்ணுனான்றது தான் முக்கியம். அது மாதிரி வாணி 4 பேருக்கு வந்து படித்தேன், ஆனால் படித்தேன் அவ்வளோதான், உள்வாங்கினா அப்படின்றது தெரியல. சென்டருக்கு போனால் ஒரு இடத்துல உட்காந்துருந்தேன், அவங்க ஏதோ படிச்சுட்டு இருந்தாங்க, நான் எங்கேயோ நினச்சிட்டு இருந்தேன், அதுவும் கணக்கில் வராது இல்லையா? கான்சன்ட்ரேட்டடாக பண்ணாதானே கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி தான் சேவை, அதே மாதிரி தான் ஸ்ரீமத் ஃபாலோ பண்ணுறது கூட. இதெல்லாம் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு சுகத்துக்கான வழி அது. உங்கள் சுகத்தை நீங்கள் ஃபீல் பண்ணுங்க. பெரிய எதிர்பார்ப்பு இல்லாதனால, இந்த ட்ராமாவில் எனக்கு அது ஒன்று இது ஒன்று எதிர்பார்ப்பு இல்லாதனால பெரிய தோல்வி இருக்காது. ஓகே, அப்போ சங்கமத்தில் சுகம் கிடைக்குதா இல்லையா, இந்த ஒரு புரிதல் இருக்குது. நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. சொர்க்கமா, இதுவே சொர்க்கம் தானா, சங்கம சொர்க்கம்னு சொல்கிறாரு, இதுக்கு என்ன அர்த்தம், பயங்கர குழம்பி போனவங்களுக்கு இந்த வாணி வந்து அந்த பர்டிகுலர் லைன்ஸ் வந்து உங்களுக்கு கிளாரிட்டி கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது என்னென்னா, உங்களுக்கு வந்து இந்த சங்கமம் வந்து சுகம் தருதா இல்லையா, எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்ற கமெண்ட் செக்ஷனை போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, ஒரு அனுபவம். இப்போ யூடியூப் சேனல் வந்து நம்ம என்ன சொன்னோம்னா, இந்த 8 இல்லை 9 லாங்குவேஜில் நம்ம வந்து என்ன போல் வாழ்வு பண்ணுறோம். இதுக்காக 8 லாங்குவேஜிலும் நம்ம வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம்னு சொன்னோம் இல்லையா? இதோட அனுபவம் வந்து அவ்வளோ சந்தோஷமாக இல்லை. அப்படின்னா என்னென்னா, மொத்தமே 8 சேனலுக்குமே ஒவ்வொரு சேனலுக்கும் இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஒரு 2 வாரம் 3 வாரம் ஆயிருக்கும் ஆரம்பித்து 10 பேர் 11 பேர் தான் சப்ஸ்கிரைபே பண்ணியிருக்காங்க ஒரு ஒரு சேனலுக்கும். ஓகேவா? இது ரொம்ப கம்மி. பாருங்களேன், நம்ம 70,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுருக்கோம். ஒரு 10% 7,000 பேர், 1% 700 பேர். இப்போ 10 பேர், வெறும் 10 பேர் ஒரு ஒரு லாங்குவேஜில் பண்ணியிருக்காங்க. இது ஒன்று. ரெண்டாவது வந்து வியூஸுன்னு கணக்கில் பார்த்தா சில டேட்டில் வியூவே கிடையாது, 0 இல்லை ஒருத்தர் அப்படிதான் இருக்குது. இது வந்து யூடியூபே வந்து பிளாக் பண்ணுறாங்களா அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா நான் ஒரு வாட்டி நான் போடும்போது எல்லா சேனலையும் போடும்போது என்ன சொல்றேன்னா, நீங்கள் ரோபோ மாதிரி இருக்குது, ஒரே டைம் டப்ப டப்ப டப்புன்னு வீடியோ வந்துகிட்டே இருக்குது. ஏன்னா ஒரே டைமில் உட்காந்துடுறோம் இல்லையா, ரொம்ப சேனல்லையும் போடுறதுக்கு. அதனால் பிளாக் பண்ணிடுச்சு. நீங்கள் தான் மனுஷனான்னு ப்ரூவ் பண்ணுங்கன்னு சொன்னால் வீடியோலாம் எடுத்து போட்டேன். அடுத்த நாள் ஓகேன்னு சொல்லிடுச்சு. ஏன்னா இப்போ வீடியோ போட முடியுது, ஆனால் எந்த ரிசல்ட்டும் கிடையாது. அப்புறம் நான் கூகுள் பண்ணி பார்த்தேன், இந்த மாதிரிலாம் விஷயங்கள் பண்ணால் இந்த மாதிரி காரணங்களுக்காக அதெல்லாம் நிறுத்தி, அவங்க அஃபிஷியலாக எதுவுமே சொல்லலை நிறுத்தி வச்சிருக்கோன்னு. ஆனால் வந்து ஆன்சரை பார்த்தீங்கன்னா அவுட்புட் வந்து ஒரு இதில் என்ன ஆச்சுன்னா, நம்ம மெயின் வீடியோ இருக்குல்ல, Premanandhan Narayanan சேனல், அது வியூஸ் பயங்கரமாக குறைஞ்சிச்சு. முன்னாடி வந்து 500 பார்த்துட்டு இருந்தாங்க, 400 பார்த்து, இப்போ 300 200 அப்படின்னு வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டெய்லி நம்ம எஃபர்ட் போட்டுகிட்டே இருக்கோம், 8 வருஷமாக போடுறோம், தினசரி போடுறோம். மெயின் சேனலுக்கே வந்து இது என்ன பிரச்சனை. இப்போ நான் என்ன யோசிக்கிறேன்னா, கொஞ்ச நாளுக்கு அப்படியே எல்லாத்தையும் நிறுத்தி வச்சுட்டு, பாக்கி எல்லா சேனல்லையும் போடுறது அப்படியே நிறுத்தி வச்சுட்டு என்ன தான் நடக்குது, இது கொஞ்சம் பிக்கப் ஆகுதான்னு பார்க்கணும். இல்லை தேவையில்லைன்னா அந்த சேனல், ஏன்னா யாரும் பார்க்கலன்னா எதுக்கு நம்ம ஒரு நாளைக்கு எப்படியும் 2-3 மணி நேரம் அதுக்கு நான் செலவு பண்ணுறேன். ஒரு ரிசல்ட்டும் வராத ஒரு இதுக்கு நான் போய் டைம் எனர்ஜி எல்லாம் கொடுக்கறது வந்து கரெக்டாக தேவையா அப்படின்னு தோணும். இதே இது வந்து நான் வந்து ஃபேஸ்புக்கில் போட்டாலோ, இன்ஸ்டாகிராமில் போட்டாலோ, ஹிப்பியில் போட்டாலோ நல்ல வியூஸ் வரும். ஃபேஸ்புக்கெல்லாம் இப்போ வந்து லட்சக்கணக்கில் வியூஸ் போகுது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்தது எனக்குள்ள ஒரு மாற்றம் வந்திருக்கு. இவ்வளோ நாள் எப்படி இருந்தேன்னா, நான் வந்து இந்த ராஜயோக சேவா பண்ணுறேன்ல, எனக்கு இது மட்டும்தான் கான்சன்ட்ரேஷனாக இருந்தது. எனக்கு வேறு எந்த எண்ணங்களும் வரல. பைசா பற்றி ஆசையே வரல, சம்பாதிக்கணும்னு எண்ணமே வரல. இப்போ தான் கொஞ்சம் எண்ணங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. அதாவது அடுத்த வருஷம் குழந்தைங்க வந்து காலேஜுக்கெல்லாம் போயிட்டாங்கன்னா ஒரு 4-5 லட்ச ரூபா செலவாகும். மாதத்துக்கு எப்படி சமாளிப்பேன்னு தெரியாது. நான் கடனும் வாங்குறது இல்லை கடந்த 5 வருஷமாக. ஏதோ ஒன்று தானாக அந்த டைமுக்கு ஏதோ ஒரு காசு வருது, அதை வச்சு நம்ம கதையை ஓட்டிகிட்டு இருக்கோம். இப்போது பைசா சம்பாதிக்கணும்னு எண்ணம் வந்திருக்கு. இப்போது நான் அதுக்காக என்ன பண்ணியிருக்கேன்னா, எனக்கு நான் ஒரு ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணேன். அதில் அந்த நபர் ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு மாதம் நீங்கள் 3 லட்ச ரூபா சம்பாதிக்கலாம், அதுக்கு வந்து உங்களுக்கு விற்கிற மாதிரி ஏதாவது ஒரு பொருள் இருக்கணும் அப்படின்றாங்க. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ராஜயோகம் தான். ராஜயோகம் நான் விற்க முடியாது, அது பைசாக்காக நம்ம பண்ண முடியாது. ஏன்னா அது இறைவன் நமக்கு ஃப்ரீயாக கொடுத்தது, நம்ம ஃப்ரீயாக தான் கொடுக்கணும். நான் என் சகோதர சகோதரி இதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இதை நான் விற்க தயாராகவே நிறைய பேர் எனக்கு சொல்லிட்டாங்க, உங்களுக்கு மெடிடேஷன் கிளாஸ் நடத்துங்க, உங்களுக்கு தெரியும் அதை நடத்துறதுக்கு, ஆனால் ராஜயோகம் பேர் சொல்லாதீங்க. எனக்கு இந்த மாதிரி ஏமாத்தெல்லாம் தெரியாது. நான் சொன்னால் அதெல்லாம் பண்ண மாட்டேன், இதெல்லாம் பாவம், அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன்ட்டேன். ஆனால் எனக்கு வந்து ஜோசியம் தெரியும். இப்போ அதை கூட நிறைய பேர் எனக்கு ஆனால் எந்த பார்த்து கொடுங்க, எந்த பார்த்து கொடுங்கன்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. நம்ம அதுவும் ஃப்ரீயாக தான் பார்த்து கொடுத்துட்ருக்கோம். இப்போ அதுக்கு நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கேன். அது என்னென்னா, ஆன்லைனில் சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு ஐடியா இருக்குது. அதோட ஐடியா என்னென்னா, இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம உடம்பு சரியில்லை, நம்ம டேரெக்டாக ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்துன்னு வரோம்னு வச்சுக்கலாம். அந்த ரிப்போர்ட் பார்த்தா நமக்கே ஓரளவுக்கு தெரியும். அது நம்ம டாக்டரே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போது என்ன சொல்கிறது, ஹீமோக்ளோபின் கவுண்ட்டுன்னு வந்து பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்துலேயே போட்டிருப்பாங்க, இது நார்மல் வேல்யூ, ஆண்களுக்கு எவ்வளோ இருக்கணும், பெண்களுக்கு எவ்வளோ இருக்கணும், நம்மளுக்கு எவ்வளோ இருக்குது, நம்மளே பார்த்து கரெக்ட் ஆவரேஜுக்குள்ளே இருக்குது, கம்மியாக இருக்குது, ஜாஸ்தியாக நம்ம கண்டுபிடிக்க முடியுமா இல்லையா? அதே மாதிரி இந்த ஜாதக கட்டம் வந்து 12 பாக்ஸ் இருக்கும். ஒரு ஒரு பாக்ஸுக்கும் வேல்யூ இருக்குது. அஷ்டக வர்க்கம்ன்ற கான்செப்டில் ஒரு ஒரு பாக்ஸும் இந்தந்த வேல்யூ இருந்தால் அந்த வீடு நல்லா ஒர்க் ஆகுது, கம்மியாக ஒர்க் ஆகுது, அதிகமாக ஒர்க் ஆகுதுன்றது கண்டுபிடிச்சிடலாம். இவ்வளோதான். இது ரொம்ப சிம்பிள், யார் வேணால் கற்றுக்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப டீப்பாக அஸ்ட்ராலஜி தெரியணும்னு அவசியம் இல்லை. அட்லீஸ்ட் இந்த வீடு இப்படி ஒர்க் ஆகுது, நல்லா இருக்குது, நல்லா இல்லை, அந்த அளவுக்காக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் போய் அடுத்தவங்ககிட்ட ஏமாறதுக்கு பதிலாக நீங்களே உங்களை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் ஆர்வத்தில் டீப்பாக கற்றுக்காங்க. இல்லாட்டி நீங்கள் ஒரு நல்ல ஜோசியர்கிட்ட போய்க்கோங்க. அட்லீஸ்ட் உங்கள் ஜாதகம் எப்படின்னு பார்த்துக்கிறதுக்கு வரைக்காவது உங்களுக்கு தெரியும். இது விஷயமா நெக்ஸ்ட் மண்டே 29 ஜூலை வந்து 11 மணிக்கு ஒரு செஷன் ஜூமில். ஆக்சுவலாக இது ரிகின்னு ஒரு ஆப் இருக்குது, RIGIன்னு ஒரு ஆப் இருக்குது. அதில் நான் இது பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து 699 பே பண்ணி தான் அட்டன் பண்ணோம். நமக்கு எங்கேயாவது ஒருத்தர் வருமானம் வரணும்ல, அதுக்காக பண்ணியிருக்கோம். யாருக்காவது ஒருத்தருக்கு நான் ஜோசியம் கற்றுக்கணும் பேசிக்காக அப்படின்னு ஐடியா இருந்ததுன்னா நீங்கள் இதுக்கு வரலாம். இல்லை நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கும் சொல்லலாம். இதே ரிகியில் வேற ஒரு விஷயம் இருக்குது. நம்ம வந்து ஒரு தெரிஞ்ச சப்ஜெக்டை வந்து கிளாஸாக எடுத்து அதில் போடலாம். அதையும் நம்ம வந்து ஒரு பேக்கேஜாக விற்கலாம். மாணவர்கள் கற்றுக்க முடியுமா தான் கற்றுக்கலாம். ஆனால் நான் 2 ஆப்ஷன் தரேன். உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு துறையில் நல்லா தெரியும்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து ஹடயோகம் தெரியும், ஒரு 10-15 ஆசனம் தெரியும்னா அது விஷயமா வீடியோ போட்டிருக்கீங்கன்னா அந்த வீடியோ வச்சு அது ஒரு கிளாஸாக போட்டு கொடுக்க முடியும். அது நீங்கள் வந்து உங்கள் மாணவர்களுக்கு 50 ரூபா 100 ரூபான்னு கணக்கில் கொடுக்கலாம். அவங்க வந்து அந்த, அதாவது இந்த யூடியூப் மாதிரி இல்லை, எல்லாரும் பார்க்குற மாதிரி இல்லை, அவங்க மட்டும்தான் அதை பார்க்க முடியும். பார்த்து அந்த யோகாலாம் கற்றுக்கலாம். இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு அது சொன்னேன். இப்போ நீங்கள் சைக்காலஜியாக இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து சைக்காலஜி கேள்விக்கு பதிலுக்கு பதில் சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இன்டர்வியூ நடத்துகிறவர்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இன்டர்வியூ போனால் என்ன கேள்வி கேட்பாங்க? டெல் மீ அபவுட் your செல்ஃப்னுவாங்க. நீங்கள் அதுக்கு என்ன கேள்விக்கு என்ன பதில் சொல்லணும்? இதுக்கு முன்னாடி என்ன கம்பெனியில் ஒர்க் பண்ணீங்க, இந்த கம்பெனியில் என்ன ஒர்க் பண்ணீங்க, உங்கள் ப்ளஸ் என்ன, உங்கள் மைனஸ் என்ன, இந்த கம்பெனிக்கு வந்தால் என்ன பண்ணுவீங்க, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்பாங்க இல்லையா? இதுக்கெல்லாம் எந்த மாதிரி பதில் சொன்னால் நல்லா இருக்கும்னு இது வந்து நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு வச்சுக்கலாம். இது ஒவ்வொன்றுக்கும் ஒரு வீடியோ போட்டிருந்தீங்கன்னு வச்சுக்கலாம், அதை வந்து ஒரு பேக்கேஜாக விற்கலாம். ஸோ இதெல்லாம் பண்ணலாம். இப்போ இது வந்து நான் என்ன பண்ணணும்னு உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்க முடியும். அதை வந்து நீங்கள் மார்க்கெட் பண்ணலாம். அதுக்கு எப்படி பண்ணணும் ஏது பண்ணணுன்றதை நான் சொல்லித்தரேன். எனக்கு தெரியும் அதை பற்றி. அது அந்த மாதிரி ஆங்கிளில் யோசிக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஓகே, இந்த கிளாஸஸ் அந்த நான் சொன்னேன் அடுத்த வாரம் நடத்துகிறேன், அதோட லிங்க்கெல்லாம் உங்களுக்கு தேவைன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இப்போ எல்லாம் மோஸ்ட்லி எல்லா கமெண்ட்ஸ்லையும் நான் போட்டுட்ருக்கேன். அதையும் பார்த்து நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஜோசியம் கற்றுக்கணும்னு ஆர்வம் இருக்கும்னா அவங்களுக்கு நீங்கள் அதை ஷேர் பண்ணலாம். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.